அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இலகுவான முறையில் துஆக்கள் கபூலாகக்கூடிய சிறந்த அல்லாஹ்வினுடைய இரண்டு திருநாமங்களின் சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். யா கபீரு முதால் என்று எழுநூற்றி எழுபத்தி மூன்று தடவை ஓதிவிட்டு இறைவனிடம் இறைஞ்சினால் அந்த இறைஞ்சுதல் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது அல்லாஹ்வினுடைய இரண்டு பெயர்கள், முதல்ல யா கபீரு, அடுத்தது யா முத்தால், இந்த இரண்டையும் சேர்த்து யா கபீரு முத்தால் அப்படின்னு எழுநூற்றி எழுபத்தி மூன்று முறை நம்ம ஒரே இருப்பில் அமர்ந்து ஓதிட்டு நம்முடைய துவாக்களை அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்டோம் அப்படின்னா இதுவரைக்கும் நம்ம கேட்டு கிடைக்காத துவாக்கள் கூட இந்த ஒரு திருநாமத்தை கொண்டு கேட்கும்போது அனைத்து துவாக்களையுமே அல்லாஹாலா கபூல் செய்கிறான். யா கபீர் அப்படின்னா மிக பெரியவன். அடுத்தது யா முத்தால் அப்படின்னா மிக உயர்வானவன். இந்த தன்மைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹாலா நம்முடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்கிறான். இன்னும் யா கபீர் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹாலா நமக்கு கொடுக்குறான். ஏன்னா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா, அந்த அக்பர்லேருந்து வந்தது தான் கபீர். இந்த இரண்டுமே ஒன்று தான். அதனால் ஒவ்வொரு முறை நம்ம சொன்னாலுமே அதிக அளவில் நமக்கு நன்மைகளை அல்லாஹாலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த அக்பர் அப்படிங்கிற பெயர் வந்து மிகச்சிறப்புடையது. ஆனால் இதனுடைய சிறப்பு என்ன, எந்த அளவுக்கு அல்லாஹாலா சிறப்பை கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறது நம்மள பலருக்குமே தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு திருநாமங்களை கொண்டு உங்களுடைய மிகப்பெரிய தேவை, அதாவது இதுவரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு நீங்கள் இறைஞ்சிய எந்த துவாவும் கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் அமர்ந்து எழுநூற்றி எழுபத்தி மூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க, அழுது கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, பெரிய அமல்கள் பெரிய திக்ர்கள் எங்களால் ஓத முடியல, எங்களுக்கு ஓத தெரியல, நேரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த இலகுவான அதே சமயம் சக்தி மிகுந்த அல்லாஹாலா பதில் தரக்கூடிய இந்த திக்ரை நான் போட்டிருக்கேன். எனவே ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இதை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம கேட்டாலுமே நம்முடைய துவாக்கள் கபூலாகும், அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திருநாமங்களை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.